ஸ்தோத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 10வது வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியது. இது நம்ம நிறைய தடவை இந்த வசனத்தை வாசிச்சிருப்போம். நம்மளுக்கு ஓரளவுக்கு நிறைய ஊழியர்கள் மூலமாக இதற்கான அர்த்தமும் தெரியும். அப்போ நமக்கு ஒரு பலன் இருக்கு, ஆனா அது ஆபத்து காலத்துல நம்ம சோர்ந்து போகும்போது, ஆபத்து காலத்தினால நமக்கு பலன் குறையறதில்ல, ஆபத்து காலத்துல நமக்கு வருகிற சோர்வின் நிமித்தமாகத்தான் நமக்கு என்ன செய்யுது, பலன் குறையுது. நீங்க இதே இது 5வது வசனம் பாத்தீங்கன்னா, ஞானமுள்ளவன் பலமுள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். அப்ப யாரு பலமுள்ளவன் அப்படின்னா ஞானம் உள்ளவன் பலன் உள்ளவன். அப்போ இந்த பலன் எப்ப குறையுது? ஆபத்து காலத்துல சோர்ந்து போகும்போது பலன் குறையுது. அப்படின்னா ஆபத்து காலத்துல சோர்ந்து இருக்கும்போது ஞானமும் குறையுது. ஏன்னா ஞானம் உள்ளவருக்கு தான் பலன் இருக்கு. பலன் குறையுதுன்னா அவங்களுடைய ஞானமும் குறையுதுன்னு அர்த்தம். ஞானம் ஒருத்தருக்கு குறையுதுன்னா என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ ஆபத்து காலத்துல சோர்ந்து போகும்போது நாம கர்த்தர் மேல வைத்திருக்கிற பயம், இல்ல அவரை குறித்ததாக நமக்குள்ள இருக்கிற மரியாதை கலந்த ஒரு பயம் இருக்கு பாருங்க, அது குன்றி போகும். அது நம்ம பலத்தை குறைக்கும். A equal to B, B equal to C, so A equal to C அப்படின்னா நம்ம மேக்ஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா, அதே தான். சோர்வு ஈக்குவல் டு பலன் குறைவு, பலன் is equal to ஞானம். அப்போ ஞானம் is equal to பயம், தேவ பயம் அப்படின்னா அப்போ சோர்வு is equal to தேவ பயம். அப்போ நம்ம சோர்ந்து போகும்போது தேவனுக்கு அடுத்த காரியத்துல நமக்கு இருக்கிற பயம் என்ன செய்து குறைந்து போகுது. அதனால தான் நம்ம சோர்வுல இருக்கும்போது நம்மளால ஜெபிக்க முடியறதில்ல, துதிக்க முடியறதில்ல, ஆலயத்துக்கு ஒழுங்கா போக முடியறதில்ல, ஆவிக்குரிய காரியங்களை செய்ய முடியறதில்ல. நீங்க கேட்கலாம், சோர்வு எப்படி தேவனுக்கு பயம் இல்லாத ஒரு காரியமாக மாறும் அப்படின்னு கேட்கலாம். நம்ம நம்ம வாழ்க்கையில நல்ல செழிப்பு இருக்குன்னு வைங்களேன், அந்த காலத்துல நம்ம ஜெபிக்கிறதையோ வேதம் வாசிக்கிறதையோ நம்ம கொஞ்சம் உற்சாகமா காணப்படுவோம். ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டு நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரால நல்லா நடத்தப்படுகிற ஒரு காலத்துல இருக்கும்போது நம்மளால அதை நிறுத்திக்கவே முடியாது. அப்போ ஒரு நாள் ஜெபிக்கலைனாலும் நமக்குள்ள ஒரு நடுக்கம் வரும். ஐயையோ இன்னைக்கு ஜெபிக்கல, ஐயையோ இன்னைக்கு வேதம் வாசிக்கல, ஐயையோ இந்த வாரம் சர்ச்சுக்கு போக முடியாம போச்சே அப்படின்ட்டு நம்ம அதுக்காக வருத்தப்படுவோம். நம்ம அதுக்காக கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். ஐயையோ சாரிப்பா, என்னால இன்னைக்கு ஜெபிக்க முடியல அப்படின்னு கேட்போம். நம்ம ரொம்ப நேரம் செல்லு பார்த்துட்டோம், ஐயையோ நான் அப்படி செல்லு பார்த்துருக்க கூடாது, இந்த நேரத்தை நான் பைபிள் படிக்க நான் யூஸ் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் ஏன் சாரி கேட்குறோம், ஏன் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்குறோம்? இது பண்ணியிருக்க கூடாது, ஆனா நான் பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு எந்த அளவுக்கு தேவன் மேல அன்பு வைத்திருக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு நம்ம தேவன் மேல வைத்திருக்கிற பயத்தையும் அது காட்டுது. பயம்னா அடிச்சிருவாருங்கிற பயம் இல்லை, என் தேவனுக்கு நான் எப்படி இதை செலுத்தாம போகலாம், அவரை நான் காயப்படுத்தக்கூடாதுங்கிற அந்த பயம். ஆனா சோர்வு நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இது எல்லாவற்றையுமே மறந்து போகிறோம். அதாவது ஐயோ துதிக்கிறது அவருக்கு பிடிக்குமே, ஜெபிக்கிறது அவருக்கு பிடிக்குமே, வேதம் வாசிக்கிறது அவருக்கு பிடிக்குமே, அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு நமக்கு தெரியும், எதெல்லாம் செய்யணும்னு தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் செய்ய முடியாம போகுது பாருங்க. அதுதான் சோர்வு நமக்கு கொண்டு வருகிற ஒரு காரியம். அப்போ அந்த டைம்ல இது கர்த்தருக்கு பிடிக்கும், இதை செய்யலான்னா எனக்கும் கர்த்தருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் கெட்டு போகும், நான் அவருக்கு பிரியமா இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சிருந்தும் நம்மளை வந்து துணிகரமாக செய்ய வைக்கிறது தான் இந்த சோர்வு. அப்போ ஆபத்து காலத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு ஆபத்து நம்மளை சுற்றி வரும்போது இந்த சோர்வு நம்மளை சூழ்ந்து கொண்டு நாம தேவனுக்கு பயப்படாதபடி, நம்மளுடைய பலன் ஞானம் கூடாதபடி, நம்மளுடைய பலன் அதிகரிக்காதபடி அது பார்த்து கொள்ளுது. இந்த 5வது வசனத்துல பாருங்க, அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். எப்போ உங்களுக்கு ஞானம் இருக்கோ, எப்போ தேவனுக்கு பயந்து நீங்க நடக்கிறீங்களோ அதை தொடர்ந்து பெருக்கிக் கொள்ளணும்னு நினைப்பீங்க. எப்போ உங்களை சோர்வு சூழ்ந்து கொண்டு தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல இருந்து விலகி போறீங்களோ அது மெல்ல மெல்லமாக இன்னும் அதிக அதிகமாக தேவனை விட்டு தூரம் போகிற சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ இந்த சோர்வுல இருந்து எப்படி வெளியே வர்றது? ஆபத்து காலம் இருக்கு, ஆனாலும் சோர்வு வருது. ஆபத்து காலத்துல சோர்வு வருது இயற்கை அப்படின்னா, இந்த இயற்கையா நடக்கிற, அதாவது நேச்சுரலா என் வாழ்க்கையில வருகிற சோர்வை நான் எப்படி மேற்கொள்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா யோசேப்பை தான் நீங்க எடுத்துக்கணும். அதாவது நல்லா செழிப்பு மிக்க 7 வருஷம் என்ன செஞ்சாரு யோசேப்பு? நிறைய களஞ்சியங்களை கெட்டி, தானிய கிடங்குகளை கெட்டி களஞ்சியங்களை சேர்த்து வைத்தார். அது அடுத்த 7 பஞ்ச காலத்துக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. அவங்க தேசத்துல விளைந்த தானியத்தை தான் அவர் என்ன செஞ்சாரு, சேர்த்து வச்சாரு. ஆனா சுற்றி இருக்கிற நாடுகளிலிருந்தெல்லாம் ஜனங்கள் வந்து கேட்கும் போது தானியத்தை கொடுக்க அளவுக்கு அந்த அந்த செழிப்பின் காலத்துல சேர்த்து வச்ச தானியங்கள் அந்த தேசத்துக்கும் பிற தேசத்துக்கும் பிற மக்களுக்கும் ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தது. அதை தான் நாமளும் செய்யணும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான நாட்கள்ல, செழிப்பின் நாட்கள்ல நல்ல தேவ கிருபையை பெருக்கும்படியாக அவர் சமூகத்துல விழுந்து கிடந்து அவர்கிட்ட கதறி ஜெபித்து தேவன்கிட்ட அநேக கிருபைகளை பெற்றுக்கொள்ளணும். ஆனா நிறைய பேர் தவறு விடுகிற காரியம் இதுதான். ஏன்னா ஆசீர்வாதமான காலத்துல கொஞ்ச நாள் நல்லா ஜெபிப்பாங்க, அப்புறம் கடமைக்குன்னு ஜெபிப்பாங்க, சரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஜெபிக்கலாம்னு நினைப்பாங்க. அப்படியே அந்த தொய்வை வந்து அவங்க வந்து it's okay அப்படின்னு ஒரு சூழ்நிலைக்குள்ள போகும். ஆனா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆனா போன வருஷம் இல்ல 6 மாசத்துக்கு முன்னாடி ஜெபித்த அந்த ஒரு பாரமிக்க ஜெபம் இப்ப இருக்காது. ஏன்னா வாழ்க்கை நல்லா இருக்கு இல்லையா? ஆனா யோசேப்பு பாருங்க, நல்ல செழிப்பான காலம்தான். இன்னும் 6 வருஷம் இருக்குல்ல, நம்ம அந்த 6 வருஷத்துல நம்ம பண்ணிக்கலாம், சரி இன்னும் 4 வருஷம் இருக்குல்ல, அந்த 4 வருஷத்துல பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசேப்பு என்ன செய்யல, சும்மா விடல. எப்போ அந்த கனவை கர்த்தர் வெளிப்படுத்தி அவர் வந்து அதிகாரியா மாறினாரோ உடனே அதற்கான பிளான்ஸ் எல்லாம் செய்யறார். அப்ப நமக்கு ஒரு ஃபேஸ்ல இருந்து இன்னொரு ஃபேஸுக்கு காட் ஷிஃப்ட் பண்ணும்போது நம்ம அலர்ட் ஆயிக்கணும். நான் ஒரு பெரிய கட்டில இருந்து விடுதலை பெற்றுட்டேன், நான் ரொம்ப ஒரு கண்ணீரின் பாதையிலிருந்து வெளியே வந்துட்டேன்னா இனிதான் நீங்க அநேகமாக உழைக்கணும். ஏன்னா நீங்க இந்த காலத்துல அநேக கிருபைகளை கர்த்தர்ட்ட இருந்து சம்பாதிக்கணும். அநேக ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுத்து பிறருக்காக தேசத்திற்காகன்னு நீங்க ஜெபிக்கும் போது இந்த சோர்வின் காலத்துல நீங்க சேர்த்து வச்ச கிருபை தேவன் உங்களுக்கு கொடுத்து அதை சேர்த்து வச்சீங்க பாருங்க. நீங்க நல்லா இருக்கும்போது நல்லா இல்லாத யாருக்காகவும் நீங்க வேண்டி ஜெபிச்சீங்க பாருங்க. உங்களுடைய சோர்வை பிறருக்கு தேவன் வெளிப்படுத்தி உங்க சோர்வுல உங்களால செய்ய முடியாத காரியத்தை உங்களுக்கு கைத்தாங்கலாக எப்படி ஆரோனும் ஊரும் மோசேயுடைய கைகளை தாங்குனாங்களோ அது மாதிரி இந்த சோர்வின் காலத்துல உங்களை தாங்கும்படியாக தேவன் நிறைய பேரை ஏற்படுத்துவார். அப்போ நாம செய்ய வேண்டியது நல்ல அறுவடையின் காலத்துல நல்லா உழைக்கணும். ஒருவேளை பலவீனத்தின் காலத்துல அந்த அறுவடையின் போது சேர்த்து வச்ச தானியங்கள் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சோர்வு எந்த அளவுக்கு நேச்சுரலோ ஒரு கிறிஸ்டியன் லைஃப்ல, அந்த லைஃப்ல நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? அதை நன்மையின் காலத்திலேயே நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா இந்த சோர்வின் காலத்துல உங்க பலன் குன்றாதபடி தேவன் காத்துக்கொள்வார். செய்வோமா? God bless you.